Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம குக் வித் கோமாளியில் பூஜா செஞ்ச Afghani paneer தான் செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டி, அதுவும் வித்தியாசமாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பன்னீரெல்லாம் இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பன்னீரோட தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கரம் மசால் தூள், கொஞ்சமாக தனி மிளகாய் தூள், அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன் நான். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு ஸ்பூன் ஆயில் இதோடு சேர்த்துக்கோங்க. ஆயில் எதுக்குன்னா நான் போட்டிருக்கிற இந்த மசாலா எல்லாம் அதில் அப்சர்வ் ஆகிறதுக்காக சேர்த்துருக்கேங்க. நம்ம நல்லா தின்னான ஸ்லைசஸாக கட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி உடஞ்சி போயிடும். கொஞ்சம் திக்காக கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஆயில் ரெண்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற விட்டுருங்க. இப்போது கிரேவி செய்யறதுக்கு கொஞ்சமாக பட்டர் போட்டுட்டு அதில் ஒரு 2 துண்டு இஞ்சியை ஃபஸ்ட்டு சாட்டே பண்ணுங்கள். நல்லா ஒரு அளவுக்கு வணங்கினதுக்கு அப்புறமா அடுத்தது ஒரு 5-6 பல்லு பூண்டும் இந்த வெண்ணெயிலே நல்லா வணங்கி வந்துடணுங்க. எண்ணெயும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை ஃபுல்லாக பட்டரில் செய்கிறனால செஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டேன். எல்லாம் நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறமா இதுக்கு மெயின் ஹீரோவே கொத்தமல்லி தாங்க. கொத்தமல்லியை நல்லா சாப் பண்ணியோ இல்லை க்ளீன் பண்ணி நல்லா நீட் நீட்டாவோ எடுத்து வச்சுக்கோங்க. 4 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் பெருசாக இருக்கிறதுனால 3 மட்டும் சேர்த்துருக்கேன். நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழையை ரொம்ப வணக்கிடாதீங்க, கொஞ்சம் போட்டோன்னே எடுத்துருங்க. நான் மறந்துட்டு விட்டுட்டேன், ரொம்ப வந்துட்டு வணங்கிருச்சது. இப்போ ஒரு 10 முந்திரி சேர்த்துக்கோங்க கிரேவி திக்னஸ்க்காக. இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணுங்க. திப்பி திப்பியாக இருந்துற போது கிரேவி நல்லா இருக்காது. இப்போ மேக்னேட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் எல்லாத்தையும் இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு பக்கம் வெந்தோடனே மறுபக்கம் திருப்பி விடுங்க. நான் ஃபஸ்ட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டேன், அதனால ரொம்ப பன்னீர் வந்துட்டு கலர் வரல. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கலர் நல்லா டார்க் கலராக வரும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்த விழுதோட ஒரு கப்பு தயிர் சேர்த்து மறுபடியும் நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. பன்னீர் எல்லாமே நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த கலர் வந்தால் போதும். இப்போ எடுத்து தனியாக வச்சுருங்க. இதே கடாயிலே நான் செஞ்சுருக்கேன் கிரேவியை. உங்களுக்கு வேண்டான்னு நினச்சா வேற ஒரு கடாய் வச்சு செஞ்சுக்கோங்க. இப்போ இந்த பன்னீர் எல்லாமே எடுத்து தனியாக வச்சாச்சுங்க. அதே பேனில் ஒரு ஸ்பூன் பட்டர் சேர்த்துருக்கேன் நான். நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை இதோடு சேர்த்துடணும். சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்கணுங்கிறது கிடையாது, நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. தேவையான அளவு தண்ணி கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கிரேவி நல்லா திக்காக வருங்க. அந்த ஸ்டேஜில் இதனோட தேவையான அளவு மசாலா பவுட்ரு சேர்த்துக்கலாம். நம்ம கரம் மசாலா தூள், அடுத்தது ஜீரகத்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க, மிளகுத்தூள், அதுக்கப்புறமா தனி மிளகாய் தூள் கொஞ்சம் நான் சேர்த்துருக்கேன். இது வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இது எல்லாம் இந்த மசாலா பச்சை வாசனை போகணும். அதுக்கு ஒரு நிமிஷம் கொடுங்க, நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா ஒரு திக்காக ஆயில் விட்டு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஃப்ரெஷ் க்ரீமை இதோடு சேர்த்துருங்க. ஃப்ரெஷ் க்ரீம் நல்லா திக்காக இருக்கணுங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற பன்னீரை இதோடு சேர்த்துடணுங்க. பன்னீரை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. சப்போஸ் உங்களுக்கு பன்னீரை இதில் சேர்த்துறதுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த கிரேவியை எடுத்து பிளேட்டிங் பண்ணுறப்ப மேலே பன்னீர் எல்லாத்தையும் வச்சுருங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பன்னீர் வந்து உள்ளே போகாத இருக்குங்க. நான் கொஞ்சம் இதோட ஃப்ளேவர் உள்ளே இறங்கட்டுங்கிறதுனால இந்த மாதிரி சேர்த்துருக்கேன். இப்போ குக் வித் கோமாளியில் பூஜா செஞ்ச அருமையான Afghani paneer ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி எடுத்து சர்வ் பண்ணிடுங்க. இது சப்பாத்தி ரோட்டியோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி விட்டுட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.